அட இந்த மிஷின் பாருங்க, பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக பார் போடுறாங்கன்னு பாருங்கள். உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க. அந்த காலத்துலலாம் கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணிகளை வயலுக்கு இறைக்கிறதுக்கு மாடுகளை எவ்வளோ அழகாக வந்து பயன்படுத்தி தண்ணி பாய்ச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ இருக்க டெக்னாலஜிலாம் உண்மையிலே வேறு லெவலில் டெவலப் ஆகிட்டே இருக்குங்க. புதுசு புதுசாக கலப்பை கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இந்த கலப்பை பாருங்கள், பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை பயன்படுத்தி எப்படி நிலத்தை உழுதுட்டே போகிறாங்கன்னு. ஆனால் எப்படி தான் இப்படிலாம் இன்னோவேட்டிவாக யோசிக்கிறாங்களான்னு தெரிலங்க. இது பார்க்கறதுக்கே பாருங்கள், போர்டு ஷேப்பில் தான் இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக பரம்படிச்சிட்டே போகிறாருங்கன்ட்டு. இந்த மிஷினோட பேர் மினி கிராவலர் டிராக்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுதுகிட்டே வராங்கன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கே பாருங்கள், இந்த ஜேசிபி டிசைனில் தாங்க தெரியுது. உண்மையில வேறு லெவல் நிலத்தை உழுதுகிட்டே போகுதுங்க. நிலத்தை உழுகிறதுக்கு தேவையான மிஷின்ஸு, டூல்ஸு, டிராக்டர்லாம் வாங்க முடியாதுன்ட்டு எவ்வளோ அழகாக பிளான் பண்ணி ரெண்டு கம்மியாக சைக்கிளில் கட்டிட்டு நிலத்தை உழுதுகிட்டே போகிறாருன்னு பாருங்கள். ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் டூலை எவ்வளோ அழகாக இன்ஸ்டால் பண்ணுறாருன்னு பாருங்கள். இன்ஸ்டால் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு குச்சி நட்டு வச்சு கீழே சாயாமல் வந்து கட்டி விடுறாரு பாருங்கள். இது மூலமாக வந்து ஈஸியாக வந்து நம்ம தண்ணி வந்து வெகு தூரத்துக்கு பாய்ச்சிக்கலாங்க. இப்போலாம் வரப்பட்டுறதுக்குலாம் கூலி ஆளுங்க கிடைக்கவே மாட்றாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு எவ்வளோ அழகாக டிராக்டர் டயரையே பயன்படுத்தி வரப்பை இவ்வளோ ஈஸியாக வந்து போட்டே வராருன்னு பாருங்கள். வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஐடியாங்க அது. நார்மலாக பைப்பில் தண்ணி விட்டோம்னா ஒரு வயல் தாங்க பாய்ச்ச முடியும். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், ஃபேண்ட்டை வந்து தண்ணி போகிற பைப்பில் கட்டி விட்டு எவ்வளோ அழகாக தண்ணி ரெண்டு சைடு திருப்பி விட்றாங்க. இது மூலமாக ரெண்டு வயலுக்கு ஈஸியாக பாய்ச்சிக்கலாங்க. இப்போ எவ்வளோ பிரமாதமாக வந்து வாட்டர் எனர்ஜி உருவாக்குறாங்கன்னு பாருங்கள். நாலஞ்சு கட்டையில் தண்ணி கேனை கட் பண்ணி ஃபிட் பண்ணிவிட்டு அதை தண்ணி போகிற இடத்துல வச்சுட்டு அது கூட மோட்டர் ஜாயின் பண்ணி விட்டுறாங்க. அது தண்ணி வந்து சுற்றும் போது எவ்வளோ பிரமாதமாக வந்து ஃபேன் ஓடுதுன்னு பாருங்கள். இது மூலமாக எனர்ஜி ஈஸியாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாங்க. அடேங்கப்பா, எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி வரப்பட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஊர்லலாம் மண்வெட்டி பிடிச்சி தாங்க வரப்பட்டி பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷின் டிராக்டர் கட் பண்ணிட்டு எவ்வளோ ஈஸியாக வெட்டிட்டே போகிறாங்கன்னு. நம்ம ஊர்லலாம் தட்டைப்பயிரை கையில் தாங்க அறுவடை பண்ணுவோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக கண்ணமைக்கிற நேரத்தில் அறுவடை பண்ணிட்டு போயிடுறாங்கன்ட்டு. ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத செடி கொடி களைகள்லாம் ஈஸியாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். உண்மையிலே வேறு லெவல் மிஷினுங்க இது. இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் அக்ரிகல்ச்சர் மிஷின்ஸை பயன்படுத்தி நிலத்தை உழுகிறது மட்டும் இல்லாமல் மண்ணையே வந்து எப்படி புரட்டி போடுறாங்கன்னு பாருங்கள். உண்மையிலே வேறு லெவலுங்க. நிலத்தை வந்து எப்படி உழுதுட்டு வராருன்னு பாருங்கள். கம்பியில் வெல்டிங் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு கல்லை கட்டிட்டு இவ்வளோ அழகாக உழுதுகிட்டே போகிறாரு பாருங்க. வெளிநாட்டுலாம் பாருங்கள், கலப்பையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்ட்டு. ஆனால் இந்த மிஷினை பயன்படுத்தி மக்காச்சோளத்தை எவ்வளோ ஈஸியாக அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அறுவடை பண்ண மக்காச்சோளத்தை எப்படி வந்து ஒரு தேட்டரில் தனியாக கொட்டி குவிக்கிறாங்கன்னு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் வளர்க்குற பயிர்களுக்கெல்லாம் ட்ரிப் இரிகேஷன் போட்டுக்கலாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்குற செடிகளுக்கு ட்ரிப் இரிகேஷன் போட முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு வாட்டர் can தொலையை போட்டு ரெண்டு குச்சி வச்சு விட்டோம்னா வந்து செடிகளுக்கு ஈஸியாக தண்ணி பாஞ்சுக்குங்க. வெங்காயத்தாளாகட்டும் இஞ்சி செடியாகட்டும் தனித்தனியாக வந்து பிரித்து எடுக்கிறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. எவ்வளோ அழகாக வந்து பிரித்து எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஊரில் இருக்க கலப்பைக்கும் வெளிநாட்டில் இருக்க கலப்பைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அது பார்க்குறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது. ஈஸியாக வந்து நிலத்தை உழுதுகிட்டே போகுது பாருங்கள். இப்போல்லாம் களை எடுக்கிறதுக்கு ஆள் வரதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த டைமில் வந்து இந்தமாரி கோண வெட்டரை வாங்கி வச்சிட்டோம்னா நம்மளே வந்து வீட்டாளுங்களை வச்சு ஈஸியாக வந்து களையை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மிஷின் பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ ஜைஜாண்டிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை பயன்படுத்தி கரும்பு சோகெல்லாம் எப்படி ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
இந்த ப்ளோயிங் டூலை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வெங்காயத்தில் நடுவில் இருக்கக்கூடிய களைகளை மேனுவலாக ரிமூவ் பண்ணுறாருன்னு பாருங்கள். அட, நம்ம துணியை வந்து காய வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற கிளிப்பையே எவ்வளோ அழகாக வந்து பந்தல் ஏற்றுறதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். மிக சூப்பரான ஐடியாங்க இது. நம்ம ஊர்லாம் தென்னை மட்டை இல்லை ஈச மட்டைலாம் வெட்டினோம்னா கத்தி கொடுவாதாங்க யூஸ் பண்ணுவோம். அதை கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த டூல் பாருங்கள், பார்க்கறதுக்கு ஜேசிபி டிசைனில் தாங்க இருக்குது. இதை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக காய வச்ச மக்காச்சோளம், நெல் இதெல்லாம் வந்து ஈஸியாக கூட்டிக்கலாங்க. வெளிநாட்டெலாம் பாருங்கள், ஆட்டோமேட்டிக் பிளான்டிங் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக செடிகள் நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இது பார்க்கறதுக்கே ஒரு சின்ன டிராக்டர் மாதிரி தாங்க இருக்குது. அதை மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி அதை செடிகளை எடுத்து வைக்கிறது மூலமாக எவ்வளோ ஈஸியாக வந்து பிளான்டிங் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பில்லு, பூண்டு, புதருங்கள்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து புதர்களை ரிமூவ் பண்ணுறாருன்னு பாருங்கள். மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுற இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக பார் பிடிச்சிட்டே வராங்கன்னு பாருங்கள். இது பார்க்கறதுக்கே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. சுகர் கேன் கட்டிங்ஸை மண் அணைக்கிறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. பாத்தியில் வச்சுட்டு போன கரும்பு தான் இந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக மண் அணைச்சிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். மிஷினோட பேர் கம்பைன் ஹார்வெஸ்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக நெல் அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஊரில் இருக்க நெல் அறுவடை மிஷினும் இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். மல்ச்சிங் ஷீட்டில் தொலைய போகிறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக சும்மா உருட்டிட்டு போகிறது மூலமாக தொலைய போட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். அறுவடை பண்ண மக்காச்சோளத்தில் ஒரு பேஸ்கெட் குடியில் கொட்டி வச்சுட்டு அதை மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து மக்காச்சோளத்தை உடச்சி பிரித்து எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அறுவடை பண்ண கரும்பை அதை கட்டி தள்ள சுமந்து போகிறது கஷ்டமாக இருக்கும்னு எவ்வளோ அழகாக வந்து ரோப் கார் மாதிரி ஒரு டிசைன் பண்ணி எவ்வளோ ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு பாருங்கள். அட, இந்த ஒரு ஸ்ப்ரே பம்ப் மிஷின் இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம தோட்டத்துக்குலாம் ஈஸியாக மருந்து அடிச்சுக்கலாங்க. இது எவ்வளோ தூரம் வந்து மருந்து ஸ்ப்ரெட் பண்ணுதுன்னு பாருங்கள். உண்மையில வேறு லெவலுங்க இது. அட, இது பார்க்கறதுக்கு பாருங்கள் ரோப் கார் மாதிரியே இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வந்து மருந்து அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். இது வந்து நம்ம பாலி ஹவுஸ் போகிறவங்களாம் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் தண்ணி போகிற ஓஸ்லேயே வந்து ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் டூலை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக தண்ணி வந்து வெகு தூரத்துக்கு பாய்ச்சிக்கிறாங்கன்னு பாருங்கள். உண்மையாக சூப்பரான ஐடியாங்க இது. ஆனியன் லீஃப் கட்டிங் மிஷினை பயன்படுத்தி வெங்காயத்தால் எவ்வளோ அழகாக அறுவடை பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கே டயர்லாம் இல்லாமல் ஜேசிபி டிசைனில் பார்க்குறதுக்கே மினி பவர் டில்லர் மாதிரி தெரியுதுங்க. ஒரே டைமில் நாலு வயலுக்கும் தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ அழகாக வந்து நாலு பக்கமும் தண்ணி போகிற மாதிரி ஓஸை வச்சு அதை கட் பண்ணிவிட்டு கேட் வால்வை கனெக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மரங்களை கட் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. எவ்வளோ அழகாக ஆப்ரேட் ஆகுதுன்னு பாருங்கள். இது பார்க்கறதுக்கே நம்ம கொக்கி மாதிரி மரத்தில் போய் மாட்டிக்கிட்டு எவ்வளோ பிரமாதமாக கட் பண்ணுதுன்னு பாருங்கள். நம்ம ஊர்லலாம் வெங்காயத்தை கையில் தாங்க நடவு பண்ணுவோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், வெங்காயத்தையே வந்து நாற்று மாதிரி ரெடி பண்ணி அதை மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து ஆட்டோமேட்டிக்காக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். வயலில் இருக்கக்கூடிய தண்ணியை பயன்படுத்தி எவ்வளோ டெக்னிக்காக ஒரு போட் மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணுறாருன்னு பாருங்கள். இந்த டூலில் ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், ஸ்கேட் போர்டில் வர வீல் மாதிரி தான் இருக்குது. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய களைகளை மிஷின்லாம் இல்லாமல் மேனுவலாகவே ஆப்ரேட் பண்ணி ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இந்த மிஷினோட பேர் மினி பவர் டில்லர் டிராக்டருங்க. இதை நம்ம ஈஸியாக கையில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதை பயன்படுத்தி நிலத்தை எப்படி உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள்.
பூண்டு நடவு பண்ணுற மிஷினை பயன்படுத்தி பூண்டை எவ்வளோ அழகாக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இந்த மிஷினில் டிராக்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து நடவு பண்ணிட்டே வராங்க. அதே கூலி ஆளுங்களை வச்சு நடவு பண்ணோம்னா ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இதுக்கெல்லாம் மிஷின் கொண்டு வந்துட்டாங்களாங்க. உண்மையில வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்லலாம் மரத்தை சுற்றி வட்டை பற்றி எடுக்கணும், குழி எடுக்கணும்னா மண்வெட்டி தாங்க பயன்படுத்துவோம். அந்த வீடியோவில் பாருங்கள், சட்டி கலப்பமாக இருக்குது. அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வட்டை பாத்தி போடுறாங்கன்னு. நெல் அறுவடை பண்ணுற மிஷின் இல்லாமல் கையிலேயே அறுவடை பண்ணோம்னா நம்ம ஊர்லலாம் அருவா வச்சு ஒவ்வொரு பயிரை தாங்க கட் பண்ணிட்டே வருவாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், இந்த டூலை பயன்படுத்தி ஒரே டைமில் நாலஞ்சு நெல்லை ஈஸியாக கட் பண்ணுறாங்க. உண்மையில வேறு லெவல் டூலுங்க இது. இந்த மாதிரி ஒரு கலப்பாக இருந்தால் போதுங்க, நம்ம ஒரே டைமில் நிலத்தையும் உழுதுக்கலாம், மண்ணையும் வந்து சமப்படுத்திட்டே வரலாங்க. இதை வந்து டிராக்டரில் கனெக்ட் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து நிலத்தை உழுதுக்கலாம். உண்மையில வேறு லெவலுங்க. விவசாயத்தில் அதிகப்படியான கெமிக்கல் உரங்களை பயன்படுத்துறதால மண்ணோட வளம் கெட்டு போயிட்டே இருக்குங்க. ஃபியூச்சரில் இந்த மாதிரி தாங்க ஃபார்மே இருக்க போது மண்ணே இல்லாமல் எவ்வளோ அழகாக ஏரோபோனிக்ஸ் மூலமாக செடிகள் வளர்க்குறாங்கன்னு பாருங்கள். ஒரு வேஸ்ட்டான சின்ன சைக்கிளை எவ்வளோ அழகாக மாடிஃபை பண்ணி அது மூலமாக வந்து விதையை வந்து விதைச்சிட்டே வராருன்னு பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவல் இன்னோவேட்டிவான ஐடியாங்க இது. இந்த ட்ரென்ச்சிங் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து குழி எடுத்துகிட்டே இருக்காங்கன்னு பாருங்கள். இதை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வந்து வாய்க்கால் அமைச்சிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி பாசனத்துக்கு தேவையான பைப் லைன்ஸும் ஈஸியாக போட்டுக்கலாங்க. வெளிநாட்டில் மட்டும்தாங்க இந்த மாதிரி மிஷின்லாம் கண்டுபிடிக்க முடியும். எவ்வளோ பிரமாதமாக ஒரு மிஷினை கண்டுபிடிச்சி அது மூலமாக சாயிலை டிக் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இன்னும் வேற லெவலுங்க இதெல்லாம். பொங்கல் வேற வரப்போகுதுங்க. கரும்புலாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவைப்படும்னு எவ்வளோ பிரமாதமாக கரும்பு வந்து இந்த மிஷினை பயன்படுத்தி கட் பண்ணி பேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்க. மாட்டுக்கு தீவன பில்லை கட் பண்ணி போகிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. தீவன பில்லை வச்சுட்டு இந்த வீலை சுற்றுறது மூலமாக ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ பொடிசாக இருக்குதுன்னு பாருங்க. இரிகேஷன் போட்டவங்களாம் அந்த டூல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மழை காலங்கள்லாம் மண் அடித்து ஃபுல்லாக வந்து அந்த பைப்பே மறைஞ்சிருங்க. அந்த டைம் அந்த டூலை பயன்படுத்தி ஈஸியாக பைப்பை வெளியே எடுத்துக்கலாங்க. வீடியோவில் பாருங்கள், இது பார்க்கறதுக்கே சட்டி கலப்பு மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோதான் வந்து மேட்டு பற்றி போட்டே வராங்கன்னு. நம்ம ஊர்லாம் கரும்பை வந்து கையில் தாங்க நடவு பண்ணுவோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், சும்மா டிஃப்ரெண்ட்டாக நிலத்துல ஒரு கலப்பையிலேயே நின்னபடி அப்படியே கரும்பு நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. கடலையை கையில் நடவு பண்ண காலம்லாம் போயிடுச்சுங்க. எவ்வளோ பிரமாதமாக மிஷினை பயன்படுத்தி கடலையை வந்து நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். நம்ம ஊரில் இருக்க சட்டி கலப்பைக்கும் வெளிநாட்டு இருக்கிற சட்டி கலப்பைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஊர்லலாம் சட்டி கலப்புனா ஒரு ரூபா தான் இருக்கும். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், ரெண்டு ரூபா வச்சு எப்படி நிலத்தை பிரமாதமாக ஓட்டு போகிறாங்கன்னு. நெல் நாற்றை நெல் நடவு பண்ணுற மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒருத்தவங்க பாருங்கள், தண்ணி மட்டும் தெளிச்சிட்டே வராங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்க எத்தனை பேருக்கு தெரியுங்க? தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டூல் பாருங்கள், பார்க்குறதுக்கே அஞ்சு கலப்பை ஷேப்பில் தான் இருக்குது. இதை பயன்படுத்தி டிராக்டர்லாம் இல்லாமல் மேனுவலாகவே கையில் வந்து எப்படி களை எடுத்துகிட்டே வராங்கன்ட்டு. மிஷினெல்லாம் பயன்படுத்தி மல்ச்சிங் சீட் போகிற இந்த காலத்தில் எவ்வளோ அழகாக மாடை பயன்படுத்தி மல்ச்சிங் சீட்டு போட்டு மண்ணை அணைச்சிட்டே வராருன்னு பாருங்கள். நிலத்தில் அறுவடை பண்ண மக்காச்சோளம் ஆகட்டும் கடலை ஆகட்டும் அதை வந்து செக்கில் தான் கொண்டு போய் ஆட்டுவோம் எண்ணெய் ஆட்டினோம்னா. ஆனால் இந்த ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம வீட்டிலேயே வந்து ஈஸியாக எண்ணெய் ஆட்டிக்கலாங்க. எவ்வளோ அழகாக வந்து எண்ணெய் தனியாக சக்கை தனியாக பிரித்து எடுக்குது பாருங்க. நம்ம ஊரெல்லாம் மருந்து அடிக்கணும்னா கையில் தாங்க மருந்து அடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வண்டி மாதிரி கண்டுபிடிச்சி அதில் உட்காந்தபடி எப்படி பிரமாதமாக வந்து செடிகளுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் மருந்து அடிச்சுட்டு போகிறாங்கன்னு. இந்த மிஷினோட பேர் சாயில் டிச்சிங் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி ஈஸியாக வந்து தண்ணி போகிறதுக்கு தேவையான வாய்க்காலை சுலபமாக வெட்டிக்கலாங்க. இப்போல்லாம் கூலி ஆளுங்களுக்கு நிறைய வேலை இல்லாமலே போயிடுச்சுங்க. ஏன்னா இந்த மாதிரி புதுசு புதுசாக நிறைய மிஷின்ஸ்லாம் வரதால ஈஸியாக வந்து அறுவடை பண்ணிக்கிறாங்க. அந்த காலத்துலலாம் ஆளுங்க வச்சு தான் அறுவடை பண்ணுவோம். உண்மையிலே டெக்னாலஜி சூப்பராக டெவலப் ஆகிட்டே இருக்குங்க. ஆரஞ்சு பழத்தை நம்மளாம் கையில் தாங்க உரித்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், பீலிங் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக ஆரஞ்சை வந்து உரிச்சு எடுக்கிறாங்கன்ட்டு. அட நெல்லை விதைக்கால் விதைக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ அழகாக டூ வீல் வாக்கிங் டிராக்டரே பயன்படுத்தி நிலத்துல வந்து விதைச்சிட்டே வராங்கன்னு பாருங்க. அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ அழகாக பைக்கை மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஒரு கலப்பை அதில் அட்டாச் பண்ணி எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுதுட்டு வராங்க. சூப்பரான இன்னோவேட்டிவ் ஐடியாங்க இது. நார்மலாக சீடிங் மிஷினை பயன்படுத்தி மேனுவல் நடவு பண்ணோம்னா ஒரு ஒரு தான் நடவு பண்ண முடியும். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்க, நாலஞ்சு சீடிங் மிஷின் சேர்ந்த மாதிரி இருக்குது. அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக ஒரே டைம் நாலஞ்சு ரூபா நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு.